விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நாளை நடைபெறவுள்ள நிலையில் வாக்குச்சாவடி மையங்களுக்கு தேவையான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பும் பணி தொடங்கியுள்ளது. இதுகுறித்து தகவல்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் நேரலையில் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை நடைபெற இருக்கிறது. அதற்கான பணிகள்லாம் எந்த நிலையில இருக்கு? பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் பதிவு பண்ணுங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரைக்கும் நாளை நடைபெற இருக்கிறது. கிட்டத்தட்ட 276 வாக்குச்சாவடி மையங்களில் இந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருக்கக்கூடிய இந்த நிலையில் அந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு தேவையான அந்த விவிபேட் எனக்கூடிய அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எடுத்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை தான் நம்முடைய ஒளிப்பதிவாளர் ராகுல் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இங்கிருந்து, அதாவது விக்கிரவாண்டி தாலுகா அலுவலகத்திலிருந்து இந்த விவிபேட் எனக்கூடிய இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எடுத்து செல்லப்பட்டு அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு இருந்து அவர்கள் தேவையான இடங்களுக்கு அனுப்புவதற்கான அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கு விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்குமே 24 மண்டலங்கள் உள்ளன. அந்த 24 மண்டலங்களுக்கு தேவையான அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தான் தற்பொழுது இங்கிருந்து எடுத்து செல்லப்படுகிறது. அதாவது ரிட்டர்னிங் ஆபீசர் எனக்கூடிய அவருடைய தலைமையில் ஊழியர்கள் அதை எடுத்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்க்கிறோம். தேர்தல் பணிகளுக்கு தேவையான அந்த அதாவது மை உள்ளிட்டவைகளையும் இங்கிருந்து தான் எடுத்து செல்லப்படுகிறது. எல்லாவற்றிற்குமான இந்த தேர்தலுக்கு எவையெல்லாம் தேவையோ அதற்கான ஏற்பாடுகளை தற்போது வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விவிபேடை பொறுத்த வரைக்கும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையிலாக அது இந்த சீல் ஓபன் செய்யப்பட்டு அந்த இயந்திரங்கள் முறையாக வேலை செய்கிறதா, அதில் ஏதாவது குறை இருக்கிறதா என்பதையெல்லாம் அங்கு இருக்கக்கூடிய அந்த அலுவலகர் அவர்களுக்கு அந்த அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்களுக்கு காண்பிப்பார். அதன் பின்புதான் இது வாக்குச்சாவடி மையங்களில் வைக்கப்படும். இதனைத் தொடர்ந்து வாக்குச்சாவடி மையங்களில் பல்வேறு ஏற்பாடுகள் இன்றைய தினத்திலே செய்யப்பட்டிருக்கின்றன. அதாவது வாக்குச்சாவடியை பொறுத்த வரைக்கும் அங்கு சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. தடுப்பு வேலிகள் பொதுமக்கள் எளிதாக வந்து தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் மாவட்ட தேர்தல் அதிகாரி இங்கு வந்து இதனை ஆய்வு செய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக இங்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை தினத்தில் வாக்குப்பதிவு என்பது சுமூகமாக நடப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்களை கொண்டு செல்வதற்கு துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வாகனத்திலும் 2 துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள். அதே நேரத்தில் ஒரு காவலரும் அதற்கான பணியில் ஈடுபடக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு போகும் வரைக்கும் அந்த பாதுகாப்பில் இருக்கக்கூடிய அந்த காவலர் பொறுப்பு மற்றும் அந்த மண்டல அலுவலராக இருக்கக்கூடிய ஜோனல் ஆபீசர் அவருடைய பொறுப்பாக இந்த விவிபேட் என்பது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவானது நாளை நடைபெற இருக்கிறது. வாக்கு இயந்திரங்களை கொண்டு செல்லும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.